நீங்க தேடணும். நீங்கள் என்ன கருத்துல நீங்க இருந்தாலும் சரி, இதுக்கு பதில் சொல்லுங்க. அல்லாஹ் ஏன் இதை சொன்னான்? யாரு யாரு உங்களுக்கு அந்த சித்தாந்தத்தை இருக்கு அவங்க கேளுங்க. என்ன அல்லாஹ் ஏன் இதை சொல்றான் வேஸ்டா? இது அவ்வளவு சொன்னா அல்லாஹ் தைரியத்தை சொன்னா அல்லாஹ் வந்து இதை சொல்லாம இருக்கலாம்ல, இது ஏன் ஒரு நம்பரை போட்டுக்கிட்டு இப்படி அல்லாஹ் சொல்றான்? அப்ப அல்லாஹ் சொல்றாங்க போது நம்ம பிரேக் அடிச்சிடணும். ஒரு மனுஷன் சொந்த அபிப்பிராயத்தை சொன்னா நீங்க பாட்டு போய் போடான்னு போயிட்டு இருக்க வேண்டியதான். அல்லாஹ் அல்லாஹ் பிரேக் போட்டா நின்றுதான் ஆகணும். கடிவாளத்தை பிடிச்சி மூக்கநாகரை பிடிச்சி அல்லாஹ் இருக்கிறான். இப்ப இப்ப அல்லாஹ் இருக்கும் போது பிரேக் போட்டு நின்று இதுக்கு என்ன பதில் என்பதை எந்த கருத்தை சொல்லக்கூடியவர்கள் போய் கேட்கணும். இப்ப அல்லாஹ் இதை சொல்றானே, இப்படி நாம் இருக்கிறோமா? இந்த ஆயத்துக்கு உயிர் இருக்குதா இல்லையா? இந்த ஆயத்தை மாற்றப்பட்டுருச்சா? மாற்றப்பட்ட அதுக்குள்ள ஆதாரம் என்ன? மாற்றப்படலைன்னா இது என்ன பண்றது? இப்ப இப்ப என்ன என்ன இந்த ஆயத்தை என்ன பண்றது? ஒரு ஆயத்தை என்ன பண்றதுன்னு தடுமாறுனீங்க என்று சொன்னா அங்க நின்று விட வேண்டும். சரியில்லை, ரூட்டு சரியில்லை, அங்க பிரேக் அடிச்சிடணும். இதுதான் ஒரு முஸ்லீம் கடைபிடிக்க வேண்டிய நிலைமை. அதே நேரத்தில் இது போக ஒரு மனிதன் தனிப்பட்ட முறையிலேயோ ஒரு குழுவாகவோ ஒரு சமுதாயமாக இருக்கும் பொழுது அவனுக்கு பாதிப்பு ஏற்படுமையானால், நான் பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறேன், ரெண்டு பேரும் அடிக்க வர்றான், எனக்கு முடியும் தைரியம் இருக்குன்னா நான் திருப்பி அடிக்கலாம், எனக்கு மார்க் அனுமதிக்குது. பத்து பேர் போயிட்டு இருக்கிறோம், அநியாயத்துக்கு பத்து பேர் வர்றான், அடிக்க வர்றான், இந்தாங்க அடிச்சுட்டு போங்க, அது கிடையாது. அப்ப வந்து அதெல்லாம் என்னன்னு கேட்டா கொள்கைக்காக நடக்கிற சண்டை இல்லை, இது மார்க்கத்திற்காக நடக்கிற சண்டையாக இருந்தால் சபுரு. உங்க சொத்து, உங்க வீடு, உங்க உங்க வாசல், உங்க பொண்டாட்டி, உங்க புள்ள என்ற மேட்டுக்கு வறுமையானால் அந்த மாதிரி மேட்டுக்கு என்ன செய்யலாம்னு கேட்டா, வரும்போது ஒவ்வொருவரும் தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டுமே தவிர பின்வாங்கி ஓடக்கூடாது. ஒவ்வொருவரும் செய்யணும். ஊருக்கு பத்து பேர்லாம் உட்கார்ந்துகிட்டு இருந்தா கலவர பூமிக்கு யாரும் போக இயலாது. ஒவ்வொருவரும் தங்களை, நான் பத்து பேரை செலக்ட் பண்ணி தான் கொடுப்பேன்னா அந்த பத்து பேரை கொண்டு எல்லாருக்கும் அசம்பிளா விட மாட்டான். ஒவ்வொருவரும் தங்களை உடலாலும் ஆரோக்கியத்தினாலையும் மற்ற விஷயங்களையும் தயார் தனி நபரா இருந்து கொள்ள வேண்டும். பிரச்சனை வறுமையானால் நீங்கள் வந்து ஆஸ்பத்திரியில படுக்கிறதுக்கு பதிலா ஜெயில படுங்கன்னு நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம். பிரச்சனை வரும்னு சொன்னா ஆஸ்பத்திரியில போய் படுக்காதீங்க, ஜெயிலுக்கு போயிருங்க. ஏன்? அதுதான் சேதத்தை குறைக்கும். அது யார் செய்யணும்? அந்த ஏரியாவுல உள்ளவன் அவன் தன்னை திடகாத்திரமா வைத்துக் கொள்வது பாதிக்குமே தவிர, பாதுகாக்குமே தவிர, எல்லாரையும் தயார்படுத்தாம இதை ஒழிச்சுக்கிட்டு என்ன அப்படின்னு என்ன, அது ஒரு பிராக்டிக்கலா ஒரு நிகழ்ச்சி நடக்கும் போது அது ஃபெயிலியர் தெரியும், உடனே தெரியும். பிராக்டிக்கலா ஒரு சம்பவத்தை சந்திக்கும் பொழுது அதனால் சல்லி காசுக்கு புண்ணியம் இல்லை. அதனால் ஏன்னா அல்லாஹ் காட்டாத ஒரு வழி, அதை நீங்க அனுபவபூர்வமாகவே உணர்வீர்கள். அது அல்லாஹ், இது நான் இது நானா சொல்லல, நபிகள் நான் சொல்றாங்க, மண் குத்தில தூணமாலிகி ஃபஹுவ ஷஹீத். யார் ஒருவன் தன்னுடைய சொத்தை காக்கும் போரில் கொல்லப்படுகிறான் அவன் ஷஹீத். இது எல்லாருக்கும் உள்ளதுதான். மண் குத்தில தூண அகலிகி ஃபஹுவ ஷஹீத். யார் ஒருவன் தன்னுடைய குடும்பத்தை காக்கும் போரில் கொல்லப்படுகிறானோ அவன் ஷஹீத். அதையெல்லாம் நம்ம மறுக்கல.
அதை ஒரு இயக்கமாக்கி படை திரட்டுதல் கூடாது. எல்லா மக்களும் தங்களை தயாரா அந்த உணர்வுகளை ஊட்டணும். தயாரா இருந்துக்கிறங்க, எப்ப வேணாலும் நடக்கலாம். அதுக்காக எல்லா இடத்துலயும் போய் நாளைக்கு வர இல்லாத ஊர்களை உண்டாக்கிட கூடாது. அண்ணன் தம்பியா பழகுவாங்க. இந்த சைத்தான் எல்லாம் இல்லாத ஊரா இருக்கும். சைத்தான் அதை உண்டாக்கி இருக்காங்க இல்லைங்க, பள்ளி அடிக்க போறேன், அதை அடிக்க போறேன், அந்த மாதிரியான விஎச்பி இந்த மாதிரியான சைத்தான்கள் இல்லாத ஊர்களா இருக்கும். மாமா மச்சானா அங்க போய்கிட்டு செஞ்சுக்கிட்டு உண்டாக்கிட கூடாது. வரும் வந்துருங்கிற ஒரு சூழ்நிலைகள் இருக்குமே. ஆனால் சரி ஒரு மாதிரியா வர்றாங்க, நம்மளுக்கு ஏதாவது வந்துடலாம், நம்ம எல்லாரும் தயாரா இருந்துக்கிறோம். ஆம்பளை ஆம்பளை எல்லாருமே எப்ப வேண்டாலும் எது வேணாலும் நடக்கும்னு அலாட்டா இருந்து கொள்வது. அது நாலு பேர் இருக்கிறது அல்ல, டோட்டல் சமுதாயம் இருக்கிறது. இதான் நாம் வந்து மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி. வழியா அதான் ஆதாரம் இருக்கிறதா முதலில் இருக்கக்கூடியவர்களாக நாம இருப்போமே தவிர நாம வந்து கோழைத்தனமாகவோ யாருக்கும் பயந்துகிட்டோ கிடையவே கிடையாது. பயப்பட மாட்டோம். அல்லாஹ் ஒருவனுக்கு தான் பயந்துதான் இந்த இருபது வருஷமாக நம்முடைய எல்லா விதமான நடவடிக்கைகள் இருக்கே தவிர மனுஷனுக்கு நம்ம பயப்படவில்லை, பயப்படக்கூடாது. நீங்களும் பயப்படக்கூடாது, யாரும் பயப்படக்கூடாது, ஆணும் பயப்படக்கூடாது, பெண்ணும் பயப்படக்கூடாது. இந்த விஷயத்தை நான் சொல்லிட்டேன். இதுக்கு அப்புறம் இதுல உங்களுடைய மாற்று கருத்து எந்த மாதிரியான விமர்சனங்கள் இருந்தாலும் நீங்க கேட்கலாம். அந்த கேள்விகள் வந்து எழுத்து மூலமாக இல்லாமல் ஒளிபெருக்கி மைக்கு மூலமாக கேளுங்க. ஏன்னு கேட்டா எழுத்து மூலமாக கேட்டதுல ஒரு நல்ல நோக்கத்திற்காக எழுத்து மூலமா கேட்போம். என்ன செய்வாங்க தெரியுமா, நான் ஒரு சூப்பர் கேள்வி கேட்டிருந்தேன், அதை அப்படி கீழே வச்சு விட்டாரு அப்படிம்பாங்க. அப்ப வந்து அது எழுத்துல உள்ளவங்க தெரியாதுல்ல, எல்லாருக்கும் தெரியாது. ஆமா இருக்கு, ஆமா பத்து பத்து பேப்பர் கையில மிச்சம் வச்சிருந்தாரு அப்படின்னு வரும். மைக்கில கேட்டா மிச்சம் இருக்காது. என்ன கேட்டு எல்லாம் தெரிஞ்சு போயிடும். நீங்க பேப்பர்ல என்ன இருந்தீங்கன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க ஒரு பேப்பர் கொண்டா வெறும் பேப்பர் கொடுத்துட்டு கூட என்ன செய்யலாம், வெளியே போய் சொல்லிக்கலாம், நான் ஒண்ணு கொடுத்தேனா ஆளு வந்து நேக்கா அப்படி கீழே வச்சு விட்டாரு. இதுக்காக வேண்டிதான், வேற ஒண்ணும் கிடையாது. அதனால அந்த மாதிரியான தவறான பிரச்சாரங்களை தவிர்ப்பதற்காக வேண்டி நேரடியாக மைக்கு மூலமா.
இப்போ பத்ரு போர்ல முன்னூத்தி பதிமூணு பேரை வச்சு போர் புரிஞ்சாங்களே, அந்த நேரத்துல இஸ்லாமிய ஆட்சி இருந்துச்சாங்க. உஹது போர் அகல் போர்லாம் இருந்தாங்களே. அப்போ வந்து முன்னூத்தி பதிமூணு பேர் இருக்கும்போது அவங்க Islam இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் எல்லாமே அவங்க வந்து அறுநூத்தி இருபத்தாறு பேர் மேல இருந்திருப்பாங்களே, அப்ப எப்படி அவங்க போர் புரிஞ்சாங்க? அப்படின்னு.
அழகான கேள்வி கேட்கிறாங்க. இஸ்லாமிய வரலாற்றில் நடந்த முதல் போர் பத்ர் போர். இந்த பத்ர் போர் நடக்கும் பொழுது அன்றைக்கு முஸ்லிம்களுடைய ஆட்சி இருக்கும் பொழுதுதான் நடந்ததா என்பது அவருடைய முதல் கேள்வி. ஆட்சி இருக்கும்போது நடந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போய் ஒரு வருடத்துல அவங்களுடைய பலமான ஒரு ஆட்சியை உருவாக்கிட்டாங்க. அதுக்கு பிறகுதான் பத்ருங்கிற களத்துல வந்து எதிரிகளை சந்திக்கிறாங்க. மக்காவுக்கு வந்து படகு கட்டிட்டு அவங்க வர்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து போய் அந்த போர் செய்யறாங்க. பத்ருங்கிறது மதீனாவுக்கு பக்கத்துல தான் இருக்குது, மக்காவுல இருக்கும்போது நடக்கல. எப்ப மதீனாவுல வந்த பிறகு படை திரட்டிட்டு போனாங்களோ அப்ப மதீனாவுல ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் ஆயிருச்சுங்கிறது ஃபர்ஸ்ட் நம்ம விளங்கிக் கொள்ளணும்.
பத்ர் தான் முதல் போர். பத்ரே கவர்மெண்ட் அமைஞ்சிருச்சுன்னு சொன்னா அதுக்கடுத்து நடந்த உஹது, கந்தக்கு ஆகியதெல்லாம் கண்டிப்பா கவர்மெண்ட் ஆயிடுச்சு. பத்ர்லயே ஆட்சி உண்டாயிருச்சுன்னு சொன்னா மற்ற போர்லாம் இதுக்கு பின்னாடி நடந்ததுதான், அதை பத்தி நம்ம பேச தேவையே இருக்காது. இரண்டாவதாக, அந்த பத்ர் போர் நடக்கக்கூடிய நேரத்துல பலத்தை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் முஸ்லீம்கள் வந்து சுமார் முன்னூறு சொச்சம் இருந்தாங்க. சொச்சம் எவ்வளவுங்கிறதுல வந்து கருத்து வேறுபாடு இருக்கு. முன்னூத்தி பத்து, பதிமூணு, இருபது, முன்னூத்தி ஏழு இப்படி பல மாதிரி இருக்கு. ஆனா முன்னூறு முன்னூறு சொச்சமா இருந்திருக்கிறாங்க. அப்ப எதிரிகள் வந்து எவ்வளவு இருந்தாங்கன்னு கேட்டா சுமார் ஆயிரம் பேர் இருந்தாங்க. அதாவது ஒண்ணுக்கு மூணு என்ற கணக்குல இருந்தாங்க. அவர் சொன்னபடி ரெண்டு கணக்குல கூட இல்லை. இங்க வந்து முன்னூறு பேர் இருந்தாங்க, அங்க வந்து ஆயிரம் பேர் இருந்தாங்க. ஏறக்குறைய மூணு மடங்கு இருந்தாங்க. அப்ப எதிரியுடைய பலத்துல வந்து பாதி இல்லை இவங்க. எதிரியுடைய பலத்துல பாதினா எதிரி அறுநூறு தான் இருந்திருக்கணும். அப்ப வந்து அந்த படைப்பலம் நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த படைப்பலம் அங்க உழைக்கலங்கிறது ஒரு நல்ல கேள்வி, அது அழகான அறி அறிவுபூர்வமான கேள்வி. படைப்பலம் எவ்வளவு நம்ம சொல்லியிருக்கிறோமோ, நம்ம சொல்ல அல்ல என்ன சொல்லி காட்டுறான், எதிரிகள்ல நீங்க நூறு இருந்தா இருநூறு ஜெயிப்பீங்கிறான். அப்ப எதிரி பலத்துல வந்து பாதி இருக்கணும். அப்ப அவங்க ஆயிரம்னா நம்ம ஐநூறு இருக்கணும். எதிரிகள் ஆயிரம் வர்றாங்கன்னு சொன்னா நம்ம ஐநூறு இருந்தா தானே அந்த இடத்துல போர் செஞ்சிருக்க இயலும் அப்படிங்கிறது கேள்வி. அந்த கேள்விக்கு வந்து அந்த நான் எந்த வசனத்தை உங்களுக்கு சொல்லி காட்டினேனோ அந்த வசனத்திலேயே எல்லாம் வந்து பதில் சொல்றோம். எப்படி பதில் சொல்றான்? ஆரம்பத்துல வந்து ஒண்ணுக்கு பத்துன்னு சட்டம் இருந்தது. ஆரம்பத்துல உக்கிரமா பாதிக்கப்பட்டிருந்தாங்க பாருங்க, அந்த கட்டத்துல எல்லாம் எதிரிகளுடைய பலத்துல பாதி இருக்கணும்னு சட்டம் இருக்கல. எப்படி சட்டம் இருந்துச்சுன்னு சொன்னா, எதிரி பலத்தை விட பத்தில் ஒரு பங்கு இருந்தா கூட நீங்க களத்துல நின்றாகணும். அது பத்து பர்சன்ட் இருந்தா கூட என்ன செய்யணும், களத்துல நிக்கணும்னு இருந்தது. அதுவும் அந்த வசனத்துல இருக்கிறது. அப்ப அது சொல்லிவிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, அல் ஆன கஃபவல்லாஹு அன்கும், இப்ப அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்கிட்டான் அப்படிங்கிறான். அப்ப இப்ப லேசாக்கி விட்டேன் என்பதிலிருந்து என்ன வழங்குது? இதுக்கு முன்ன இந்த நிலைமை இல்லைன்னு வழங்குது. இப்ப உங்களுக்கு எளிதாக்கி இருக்கிறேன். இப்ப என்ன லேசு உங்களுக்கு? எதிரிகள்கிட்ட வந்து பலத்துல பாதி இருந்துச்சுன்னா நீங்க உங்களை ஜெயிக்கலாம். இப்ப நான் உங்களுக்கு லேசாக்கிட்டேன், உங்களுக்கு வீக்கு இருக்கு, பலவீனம் இருக்குது, அதனால இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு நல்லா சொல்றான். அப்ப இதுல என்ன விளங்குதுன்னு கேட்டா, இஸ்லாமிய வரலாற்றுல மதீனாவுக்கு போய் ஆட்சி அமைந்த புதிதுல வந்து இந்த ஒண்ணுக்கு பாதிங்கிற கணக்கு இருக்கிற. அப்ப எப்படி கணக்கு இருந்துச்சு? அவன் ஆயிரம் பேர் வரும்போது நீங்க நூறு இருந்தாலும் எடுத்து நிக்கணும்னு இருந்துச்சு. ஆரம்பத்துல உள்ள கணக்கு என்னன்னு கேட்டா, அவன் ஆயிரம் வர்றானா நீங்க நூறு இருந்தாலே களத்துல நிக்கணும்னு இருந்தது. நூறு தான் தேவை, நூறு முன்னூறு பேர் அதிகம் தானே. நூறுக்கே போர் செய்யணும் பொழுது முன்னூறு முறை இந்த பலத்துக்கு அதிகமாக டூ டைம்ஸ் கூட இருக்கிறாங்க. அதனாலதான் பதர் போர்ல கலந்து கொண்டார்கள். அந்த நான் சொன்ன அந்த ஆயத்துல என்ன வருதுன்னு கேட்டா, அல் ஆன ரஃபல்லாஹு அன்கும், இப்ப உங்களுக்கு எல்லாம் வந்து லேசாக்கிட்டா. அது எப்படி எந்த ஆயத்துல இருக்குன்னு சொன்னோம்னா, எட்டாவது அத்தியாயத்துல அறுபத்தி அஞ்சு அறுபத்தாறு அறுபத்தி ஆறு நீங்க எடுத்து பார்க்கலாம். அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, யா அய்யுஹன் நபியு, நபியே, ஹர்ரிபுல் முஃமினீன அலல் கிதால், மூமின்களை போரை செய்வதற்கு நீங்கள் ஆர்வம் ஊட்டுங்கள். இயக்கும் மின்கும் சிறுவன சாபிரூன, உங்களில் சகித்துக் கொள்ளக்கூடிய இருபது இருந்தால் எங்களுக்கு மினத்தையும் இருநூறு ஜெயிப்பீர்கள். இருபதுக்கு இருநூறு, பத்துக்கு நூறு. அப்ப ஒய்யக்கும் மின்கும் அல்புன் நேத்தும், உங்களை நூறு இருந்தால் எங்களுக்கு அல்பன் ஆயிரத்தை ஜெயிப்பீர்கள் அப்படின்னு எல்லாம் சொல்லிவிட்டு, அல் ஆன இப்போ.